ஹாய் உறவுகளே, யார் யாரெல்லாம் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரீங்க? அப்படியே லைக் போட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க நம்ம கிச்சனுக்கு. காலையில் எழுந்து வந்தோடனே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூரிய ஒளி நம்ம கிச்சனுக்குள்ளே, நம்ம சமையல் அறைக்குள்ளே வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சூரிய ஒளி வந்து எப்பயுமே நமக்கு வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்கிறாங்க. அது வந்ததுன்னா ரொம்பவே சிறப்பு. ஜன்னலெல்லாம் திறந்து வைங்க, சூப்பராக இருக்கும். ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோடய ட்ரெஸ்ஸில் இருந்த ஒரு ஜமிக்கையினால் வந்த ஒளி தான் இது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு, அதனால் நான் வந்து வீடியோ எடுத்தேன். இது எல்லாமே வந்து என்னோடய ட்ரெஸ்ஸில் இருக்க சமிக்கையில் வந்த ஒளி தான். நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு காலையிலே சுண்டக்காவை கழுவி நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துப்பேன். சுண்டக்காய்லாம் எங்கள் வீட்டில் அப்போ ஆரம்பத்தில் நிறைய சுண்டக்காய் இருக்குங்க, செம்ம சுண்டக்காய் இருக்கும். அப்போல்லாம் அதை சட்டையே பண்ண மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் அந்த சுண்டக்காய் செடி எல்லாமே அறுத்து போச்சு. ஒரு செடி கூட வீட்டில் கிடையாது. எல்லாமே வந்து ரோடு அகலப்படுத்திட்டாங்க, வாசலில் இருக்க செடியெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து சுண்டைக்காயோட மகிமையெல்லாம் தெரியும் போது அதை 20 ரூபா 10 ரூபான்னு இத்தனோண்டு வாங்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து காய்கறிகள்லாம் எடுத்து தக்காளியெல்லாம் நல்ல தக்காளி எது நொல்ல தக்காளி எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு தேவையில்லாத தூக்கி போட்டுற வேண்டியது தான். எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறத தினமும் காலையில் நான் எப்படியும் எடுத்து மாற்றிட்டு அந்த தண்ணியெலாம் உதறிட்டு வேறு பக்கம் போட்டு வைப்பேன். எப்பயுமே காய்கறிகள் வந்து அந்த தண்ணி வந்து சொக்குச்சுன்னா அது வந்து நல்லா இருக்காது. அதனால நம்ம ஒரு வாரமாச்சும் அந்த காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். அதையும் கவர் மாற்றி தினமுமே வச்சுடுவேன். அதை கவர் மாற்றி வச்சுட்டா நான் சின்ன வெங்காயம் ஊற வச்சுருந்தேன். காய்கறியும் இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு அலசி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு தண்ணி பிடிச்சி நல்லா அலசி எடுத்து வச்சுப்பேன். இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி அதையுமே வந்து நம்ம அலசி நல்லா இந்த மாதிரி சுண்டைக்காய் தட்டி வச்சோமா அந்த மாதிரியே நான் சுண்டைக்காயும் தட்டி வச்சுட்டு இந்த சின்ன வெங்காயத்தையும் அந்த மாதிரி தட்டி வச்சுடுவேன். சூப்பராக இருக்கும். காய்கறியெல்லாம் கழுவி வச்சாச்சு. இந்த சின்ன வெங்காயத்தை நான் இப்படி கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி சின்ன வெங்காயம் வந்து எப்பயுமே காரக்குழம்புக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் தண்ணியில் போட்டு மறுபடியும் அலசி எடுத்துறேன். எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் அந்த சுண்டைக்காய் தட்டின மாதிரியே தட்டி எடுத்து வச்சுருவாங்க. காலையிலே நமக்கு எப்பயும் போல் வேலை ஸ்டார்ட் ஆகிடும். இந்த காய்கறி நறுக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடித்து வச்சுக்கிட்டோம் அப்படி சொன்னால் சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை ஆகும். அதனால் நான் எழுந்து டீ காஃபி ஏதோ குடிச்சிட்டு நான் இந்த காய்கறிலாம் அலசுறது, கட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் முன்னாடி முடித்து வச்சுப்பேன்.
இப்படி தான் எப்பயுமே நம்மளுக்கு வேலை. இப்போ ஒரு குழம்பு வைக்க வரோன்னா அந்த குழம்பு மட்டும் நம்ம வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. நடுவில் இடையிடையில நிறைய வேலைகள் இருக்கும் எல்லா பெண்களுக்குமே. அதனால தான் வந்து இந்த காய்கறி கட் பண்ணுறதுலாம் நம்ம சீக்கிரமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதம் வடித்த தண்ணியும் அந்த வேஸ்ட்டு காய்கறி எல்லாம் அரிஞ்சது எடுத்துகிட்டு போய் கழனி பானையில் ஊற்றலான்னு போனேன். ஆற்றுக்கார் வந்தார், அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் போய் ஊற்றிட்டு வந்துடுவார். நான் முட்டை வேக வச்சுருந்தேன், அதையும் எடுத்து தண்ணியில் போட்டு ஆற வச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி விதையும் காஞ்ச மிளகாவும் வறுத்து வச்சுருக்கேன். கூடவே வெங்காயமும் தக்காளியும் அந்த தேங்காவும் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இது காரக்குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தான். எண்ணெய் காஞ்சோடனே நான் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுத்தையும் ஒன்றா போட்டு பொரிச்சிட்டு நம்ம தட்டி வச்ச வெங்காயம் அப்புறம் அந்த பூண்டெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுண்டக்காய் தட்டி வச்சோமா அதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்ப்பேன். நான் இந்த பக்கம் நின்னா தக்காளி தெரியும், நான் இந்த பக்கம் நின்னா ஆனால் தக்காளி தெரியவே இல்லை. அதுவும் வேறு உயரமாக இருக்குது எங்களோட கிச்சனு. ஸ்டூல் மேலே ஏறி நின்று ஏறி நின்று தான் நான் வந்து சமைப்பேன். என்ன செய்யறது, அப்படியே தக்காளி வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு எப்பயுமே ஸ்லோ குக்கிங்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் பொறுமையாக தான் செய்வேன். இந்த மாதிரி அதை வதக்கி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி இல்லை, அப்புறம் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிட்டு மறுபடியும் அரைச்சி முழுசாக அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தா மணி 8:30 ஆயிடுச்சு. அடடடா சொல்லிட்டு சீக்கிரமாக அப்புறம் டிஃபனுக்கு வந்து நிற்பாங்க அவங்க. அப்புறம் இதையும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு நான் வந்து மிளகாத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு அந்த தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் பெரட்டுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பரட்டிட்டு அதுக்கப்புறம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுருவேன். தண்ணி ஊற்றி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கொதிக்கட்டும்னு பார்த்துட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் பூவை கட்டிடலான்னு வந்தால் அதுக்குள்ளே பசிக்குதுன்னு ஒருத்தவங்க கேட்க அவங்களுக்கு தோசையை ஊற்றி கொடுத்தேன். சரி போய் பூ கட்டலான்ட்டு போனேன். அதுக்குள்ளார தம்பி பையனுக்கு பசிக்குதுன்னு அவன் ஒன்றுனா அவனுக்கு ஒரு பிஸ்கட்டை எடுத்து கொடுத்து கையில் கொடுத்து விட்டுட்டு அப்புறமா வந்து அதுக்குள்ளே குழம்பும் அந்த 10 நிமிஷம் கொதிச்சுது. அதில் புளி தண்ணியும் சேர்த்து விட்டுட்டேன். அப்படியே எனக்கு நெல்லிக்காய் ஜூஸை போடுறினாரு. நான் அவருக்கும் நெல்லிக்காய் ஜூஸையும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு இடையிலே நான் பூவையும் கட் பண்ணி வச்சு கட்டி வச்சுட்டேன். இவங்களுக்கு இடையில இப்படி எழுந்து எழுந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் புளி தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி இடையில இடையில எழுந்து எழுந்து தான் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சேன். பூவை கட்டி முடிச்சுட்டு அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பா அப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்கும். ஆனால் வேலை வந்து காலை டைமில் பிஸியாக தான் இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நான் இறக்குற ஸ்டேஜில் முட்டை வேக வச்ச முட்டையை நல்லா கீறி நான் அதில் சேர்த்துட்டேன்.
சேர்த்துட்டு சாதம் வெந்துச்சு. அதை அப்படியே சரி குழம்பு மூடி விட்டு சாதத்தையும் வடித்து விட்டுடலாம்னு சொல்லிட்டு சாதத்தையும் வடித்து விட்டுட்டு கொதித்த குழம்புல நான் எப்பயுமே பச்சை கருவேப்பிலை போடுவேங்க. கொத்தமல்லி தழையை விட எனக்கு வந்து பச்சை கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து பச்சை கருவேப்பிலை போடுவேன். சாதத்தை வடித்து விட்டுட்டு அதுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பச்சை கருவேப்பிலையும் குழம்புல போட்டுட்டு நான் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இட்லிக்கு அரிசி மாவு அரைக்கணும்ல, அதுக்கு அரிசியை களைஞ்சி நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி பிடிச்சி வைக்கணும். இந்த வேலையை எடுத்து பண்ணி வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு எப்பயும் போல் சாப்பிட வேண்டியது தான். முடிஞ்சுது வேலை மோஸ்ட்லி. அது வந்து பாத்திரத்தில் கொஞ்சம் குழம்பு எடுத்து மாற்றி வச்சுட்டு தம்பி வீட்டுக்கும் கொஞ்சம் குழம்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு வாணலெல்லாம் சிங்க்கில் மறுபடியும் கழுவ போட்டுடணும். இந்த மாதிரி எப்பயுமே சமைச்ச பாத்திரத்தை வந்து கொஞ்சம் வாணலுன்றதுனால நம்ம மாற்றி தான் வைக்கணும். அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் வாணலிருந்து இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதையும் கழுவி வச்சுடுவேன். எங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தம்பி வீட்டுக்கு குழம்பு சாப்பிட தயாராகிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வேலைக்கு நடுவில் நிறைய வேலைகள் செய்வீங்க இல்லைங்களா, உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், எப்படி ஜாலியாக சமைப்பீங்க, அந்த மாதிரின்ற விஷயங்கள்லாம் உங்கள் கருத்துக்கள்லாம் பதிவிடுங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Like போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. அப்படியே நீங்கள் வந்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.